கல்வி சபைகள் பாட வார இறுதி நாட்களையோ இல்லது வார நாட்களையோ ரெண்டரை மணித்தியாலம் வரையில ஒரு கிழமையில கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு தொண்ணூறு மணித்தியாலங்கள் வரையில Tamil போதிக்கின்றன. அதற்குரிய ஒரு பாடத்திட்டம் அமைத்து அந்த பாடத்திட்டம் அதுக்கு ஏற்ற வழிநூல்களும் கைநூல்களும் ஆக்கி முதலாம் தரம் தொடக்கம் எட்டாம் தரம் வரையில செய்கிறார்கள். அதுக்கு அதுக்கு ஆசிரியர்களுக்கு வேண்டிய ஊதியத்தை கூட கொடுக்கிறார்கள். ஏறக்குறைய பத்தாயிரம் பன்னிராயிரம் Tamil மாணவர்கள் அந்த பாடசாலையில் போகிறார்கள். இதை தவிர எமது தமிழீழச் சங்கம் என்று அது அறிவகம் என்கிற அவர்கள் கூட வகுப்புகள் நடத்துகிறார்கள். அது ஒரு சாரர். இன்னும் ஒரு வகையா ஆலயங்களிலே ஆலயங்களிலே தனிய Tamil மாத்திரமல்ல, சமயம், சில சமயங்களில் பண்ணிசை அல்லது சில சமயங்களில் கர்நாடக இசை, அதன் மூலமாகவும் பிள்ளைகளை பயிற்கிறார்கள். இதைப்பட தவிர தனிப்பட்டோர் தமது இல்லங்களிலேயும் பொது இடங்களிலேயும் வைத்து, ஆகவே பல விதமாக ஏறக்குறைய நான் சொல்லேன் பதினாறாயிரம் மக்கள் பதினாயிரம் பதினாறாயிரம் மாணவர்களுக்கு Tamil கல்வி போதிக்கப்படுகிறது. ஆனால் நீங்கள் உங்களுக்கு யோசனை பதினாறாயிரம், ஆனால் உண்மையிலேயே முப்பத்தி ஈராயிரத்துக்கு மேல் Tamil மாணவர்கள் அங்கே இருக்கிறார்கள். ஆகவே முழுமையாக போதிக்கப்ப முழுமையான பிள்ளைகளும் அங்கே வரவில்லை. அப்ப இன்னும் சொல்ல போனால் பல இந்த சமய சமங்க மாத்திரமல்ல, பழைய மாணவர் உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கலாம், யாழ்ப்பாணத்திலேயும் மட்டக்களப்பிலேயும் உள்ள அத்தனை பாடசாலைகளுக்கும் பழைய மாணவர் சங்கங்கள் கனடாவிலே உள்ளன. பழைய யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாணத்தில் இந்த சௌரிய சொன்னார்கள் ஒரு புத்துணர்ச்சி இப்பொழுது சிங்கப்பூரில் ஏற்பட்டிருக்கு. ஆனால் அந்த புத்துணர்ச்சிக்கு காரணமானவர்கள் ஈழத்தமிழர்கள் என்பதை மறக்க முடியாது. ஈழத்தமிழர்களுடைய அந்த புரட்சி, அந்த அவர்களுடைய இந்த அந்த அந்த இதுதான் உங்கள் சிங்கப்பூர் மாத்திரமில்லை, அகில உலகத்திலேயுமே வாழுகின்ற தமிழர்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது என்பது மறுக்க முடியாத உண்மை. அந்த அளவிலே அங்கே நாங்கள் அங்கே பார்க்கிறோம் இந்த Tamil போதிக்கப்படுவதற்கு அப்படியான ஒரு இதுவும் இருக்கு. பாடசாலை, தனிப்பட்டோர், ஆலயங்கள், பழைய மாணவர் சங்கங்கள், பேச்சு போட்டி, சங்கீத போட்டி, மற்ற சமய மரணங்கள், ஆகவே இப்படி எல்லா விதமாகவும் முயற்சி முயற்சி. ஆனாலும் கூட ஒரு சாரர் ஒரு சாரர் ஒரு சமயம் நான் ஒரு ஒரு பெற்றோரோடு கதைக்க வேண்டிய வந்தது. நான் தொலைபேசியில் அழைத்தேன். நான் கேட்டேன், அம்மா உங்களுடைய வீட்டுக்காரர் இருக்கிறார் உண்டு. ஒரு வயது போன அம்மா தான் கதைச்சா. நான் தமிழான்னு கேட்டேன். அவ சொன்னா who you என்று கேட்டான்.
ஆகவே ஏனென்றால் அங்கே Tamil பேசுவதென்பது ஏதோ ஒரு குறை தரத்தை குறைத்த மாதிரியான எண்ணம் பலருக்கு ஏற்படுகிறது. அவை அந்த அளவுக்கு தமிழை வளர்ப்பதாக இருந்தால் ரெண்டு விதமான, ஒன்று Tamil ஒரு பேச்சு மொழியாக Tamil அங்கே பாவனையில் குறைந்து கொண்டு வருவது மிக மனவருத்தத்துக்குரியது ஒன்று. பேச்சு மொழியாக நாங்கள் டொரண்டோ பல்கலைக்கழகம் வருடா வருடம் தமிழியல் மகாநாடு என்று ஒன்று வைக்கிறது. நாங்கள் அங்கே இதை நாங்கள் பார்க்கிறோம். தமிழியல் மகாநாட்டிலே வருடா வருடம் இப்ப ஐந்து வருடமாக தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஓ ஐந்து வருடமாக தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கிறோம். அங்கே வருகின்ற வந்து அந்த கூட்டங்களுக்கு வருகின்றவர்களுடைய இளைய தலைமுறையினர். அப்ப இங்க நாங்கள் பார்க்கிறோம் ரெண்டு விதமான தற்போதைய தலைமுறையினர், அடுத்த தலைமுறையினர். இரண்டாவது தலைமுறையினர் காட்டுகின்ற ஊக்கம் எங்களுக்கு ஒரு நம்பிக்கையை தருகிறது. அடுத்தடுத்த தலைமுறைக்கு Tamil எடுத்துச் செல்லப்படும் என்ற ஒரு நம்பிக்கையை தருகிறது. இன்றைய தலைமுறையினர் அக்கறையின்மை காட்டினாலும் கூட அந்த பெற்றோர் அந்த அடுத்த தலைமுறையினர் இதை இளைய சமுதாயத்தினர் காட்டுகின்ற ஊக்கம் என்ற இவர்கள் தான் நாளைய பெற்றோர்கள். ஆகவே அவர்கள் காட்டுகின்ற அக்கறை. நாங்கள் இன்னும் ஒன்று மிக நான் முடிக்க முடிக்க போறேன். தலை நான் செம்மொழி எல்லாருக்கும் சந்தோஷம், குறைக்காதீர்கள். இந்த செம்மொழி என்பது தமிழ்நாட்டையும் இல்லை ஸ்ரீலங்காவையும் இந்தியாவையும் மலேசியா மலேசியாவையும் சிங்கப்பூரையும் தவிர வேறு யாருக்கு தெரியும்? வேறு யாருக்கு தெரியும்? செம் ஆனால் ஹீப்ரு அரபிக் செம்மொழி என்பது உலக அறிந்த உண்மை. ஏன்? அது ஐக்கிய நாடுகள் சபையிலே அந்த செம்மொழியான அங்கீகாரம் பெற்ற காரணத்தினாலே எல்லா இடங்களும் அது தெரிகிறது. ஆகவே கலைஞர் எடுக்க வேண்டியது இந்த செம்மொழி என்பது ஐக்கிய நாடுகள் சபையிலே தீர்மானமாக கொண்டு வரப்பட்டால் அதன் பின்னர் தான் உலக நாடுகள் எங்கும் தமிழுக்கு ஒரு கௌரவம் கிடைக்கும். அங்கே பல்கலைக்கழகங்களில் கூட தமிழை போதிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் என்று.